அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறிவியலில் உயிரியல் பகுதியில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பு பாட வாரியாக பார்ப்போம். பாடம் பன்னெண்டு, ஒரு ஆக்சிசோமின் படம் வரைந்து பாகங்களை குறி. ரெண்டு, மலரும் தாவரங்களில் காணப்படும் மூன்று வகையான திசு தொகுப்புகளை குறிப்பிடுக. மூணு, ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும் காரணிகள் யாவை? அந்த வருஷமும் பக்கத்துலேயே இருக்கும் பாருங்கள். April twenty three, August twenty two. சுவாச யூ வரையறு, இது அடிக்கடி கேட்குறாங்க, அதனால் நல்லா மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். அடுத்து காற்றில்லா சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக. August twenty two, September twenty one. ஒளிச்சேர்க்கையின் சமன்பாட்டை எழுதுக. மே டுவெண்ட்டி டூ. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? செல்லில் எங்கு நடைபெறுகிறது? September twenty one. வேறுபடுத்துக ஒரு வித்திலை தாவர வேர் மற்றும் இருவித்திலை தாவர வேர். April nineteen. அடுத்து பதிமூணாம் பாடம், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. April twenty three. முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? April nineteen. பதினாலாம் பாடம், இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. பாருங்கள், மூணு மூணு தடவை கேட்டிருக்காங்க. April twenty three, August twenty two, September twenty one. அடுத்து நீராவி போக்கு என்றால் அதன் முக்கியத்துவத்தை எழுதுக. August twenty two. துகளுடைய செல்களின் படங்களை வரைக, ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. இதய வால்வுகளின் முக்கியத்துவம் என்ன? நீராவி போக்கு நடைபெறும் நிகழ்ச்சியின் படம் வரைந்து பாகங்களை குறி. இலைத்தலை திறப்பதற்கும் விடுவதற்கும் மூடுவதற்கும் காரணமான அமைப்பு காப்பு செல்களால் காரணம் கூறுக. மனித இதயத்தின் அமைப்பை படம் வரைந்து பாகங்களை குறி. ரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பது ஏன்? August twenty two. அடுத்து ப பாடம் பதினஞ்சு, சிஎன்எஸ் விரிவாக்கம் என்ன? June twenty three. நியூரான்கள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை விளக்குக. June twenty three. மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்கும் உறுப்புகள் யாவை? April twenty three. நியூரான்களின் மூன்று வகை அமைப்பை எழுதி அவை காணப்படும் இடத்தை கூறுக. April nineteen. அடுத்து பதினாறாம் பாடம், தக்காளியில் கருவுறா கனியை தூண்டும் ஹார்மோன் எது? April twenty three. Thyroid hormone ஏன் ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது? April twenty three, August twenty two. மெல்ல கற்கும் மாணவர்களை கண்டிப்பாக படிக்க வச்சுருங்க. செயற்கை ஆக்சின்கள் என்பவை அவை எடுத்துக்காட்டு தருக. மே டுவெண்ட்டி டூ. அடுத்து வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எது? அதன் வாழ்வியல் விளைவுகள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. September twenty one. அதுக்கு அடுத்தது தைராய்டு சுரப்பி. ஆக்சுவலாக தைராய்டு சுரப்பி பதினேழாம் பாடத்தில் வரும். படம் வரைகிறது ஆக்சுவலாக ப அந்த படம் வரைகிறது பார்த்தீங்கன்னா பதினாறு இல்லை பதினேழில் தான் ஏதாவது கேட்குறாங்க. இப்போ பதினேழாம் பாடத்தில் மூவினை வரையறு May twenty two, June twenty three. பூக்கும் தாவரங்கள் நடைபெறும் பால் இனப்பெருக்க நிகழ்வுகளை எழுதுக, அதன் நன்மைகள் தீமைகள். June twenty three. A B C D அந்த மகரந்த தூள் ப பா பாகங்களை குறித்தல், படம் வரைந்த பாகங்களை குறித்தல். April twenty three, August twenty two. Adrenal சுரப்பி படம், அப்புறம் வந்து மனித விந்து செல்லின் படம், இதெல்லாம் கேட்குறாங்க. அடுத்து மகரந்த சேர்க்கை என்றால் என்ன அந்த கொஸ்டின். அடுத்து பாடம் பத்தொம்போதில் டிஎன்ஏ டிஎன்ஏ கொஸ்டின் வந்து மெல்ல கற்கும் மாணவர்களை கண்டிப்பாக படிக்க வச்சுருங்க. டிஎன்ஏவின் அமைப்பு, உயிரியல் முக்கியத்துவம், அப்படி இல்லைன்னா டிஎன்ஏ பயன்கள் கேட்குறாங்க. அப்புறம் பீனோடைப் ஜீனோடைப் கண்டிப்பாக படிக்க வச்சுருங்க. April twenty three, August twenty two படிச்சிருங்க. அல்லோசோம்கள் என்றால் என்ன?
எந்த நொதி டிஎன்ஏ குறிப்பிட்ட இடங்களை வெட்ட பயன்படுகிறது? மெண்டல் தன் ஆய்விற்கு ஏன் தோட்டப்பட்டாணி செடி தேர்ந்தெடுத்தார்? குரோமோசோமின் அமைப்பை விவரி. ஆர்கியாப்டெரிக்ஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது? பாடம் பத்தொம்போதில். அது மாதிரி லாமார்க்கின் பரிணாம கோட்பாடுகள். புதைப்படிவ எரிபொருட்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும்? வட்டார இன தாவரியல் என்பதை வரையறுத்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுக. ரெண்டு தடவை கேட்டிருக்கிறாங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து பரிணாமம் என்றால் அதுவும் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. அப்புறம் உயிரினின் தோற்றம் பற்றிய கோட்பாடுகளை பட்டியலிடுக. வட்டார இன தாவரங்கள் என்று சொல்லி அறிமுகப்படுத்தியவர் யார்? மே டுவெண்ட்டி டூவில் கேட்டிருக்காங்க. பரிணாமம் என்றால் என்ன? September twenty one. புத உயிர் படிவும் காலத்தில் எவ்வாறு அறிந்து கொள்ள இயலும்? April nineteen. அடுத்து பாடம் இருபது டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா இதை அடிக்கடி கேட்குறாங்க, டிஎன்ஏவின் பயன்கள். அடுத்து மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவின் முக்கியத்துவம் பாருங்கள், மூணு தடவை கேட்டிருக்காங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மரபு பொறியியல் வரையறு. லைசின் அமினோ அமிலம் கலந்த இரண்டு மக்காச்சோள கலப்பண உயிரி வகையின் பெயர் எழுதுங்க. புரோட்டீனா ரத்னா சக்தி ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. உடல் செல்சின் சிகிச்சை, இன செல்சின் சிகிச்சை கேட்டிருக்காங்க. ஜீன் ஜீன் சிகிச்சை முறை பற்றி விளக்குக அது. அடுத்து பாடம் இருபத்தொன்று ஹெச்ஐவி பரவக்கூடிய வழிகள், புகைப்பிடித்தல் ஆபத்துகள் மற்றும் புகையிலை தீய விளைவுகளை பற்றி விள விளக்குக. உடல் பருமனுக்கான காரணிகள் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க பாரு. உடல் உழைப்பின்மை, அதிக கலோரி உள்ள உணவு அதெல்லாம் ஏறும். மது அருந்துவதற்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்ய அதற்கான தீர்வை தருக ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. புற்று செல் சாதாரண செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது அது ஒரு தடவை. அடுத்து இருபத்தி ரெண்டாம் பாடத்தில் கண்டிப்பாக இந்த மழைநீர் சேகரிப்பை மாணவர்களை படி படிச்சிடணும், ரொம்ப முக்கியமான கேள்வி. மழைநீர் சேகரிப்பு முக்கியத்துவம், அது எப்படி அதிகரிக்க செய்யக்கூடிய முறைகள், மின்னணு கழிவுகள், இதய நோய் எப்படி தடுக்க முடியும், சரிங்களா? இந்த கொஸ்டின். அடுத்து இருபத்தி மூணாம் பாடத்தில் ஒரு நாலு கொஸ்டின் தான் இருக்குது. இந்த நாலு கொஸ்டினில் ஏதாவது ஒன்று டூ மார்க்கில் கேட்குறாங்க, சரிங்களா? இது போன்ற வினாத்தாள்களை அறிவியல் கருத்துக்களை தெரிந்துவதற்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.